ஏய், வாங்க.
ஐயா உனது வர நலமாக
தம்பி எங்க ஜெயவீரங்க?
பலங்கரமான என்ன தம்பி ஜெயவீரன்.
இதோ ஜெயவீரர் வருகிறார். ஜெயவீரர் வருகிறார்.
எனது தம்பி ஜெயவீரன் வந்து விட்டானா?
சபா
தம்பி ஜெயவீரா, ஏடா குரல் ஒரு மாதிரியா இருக்கு?
அண்ணா வரும்போது ஐஸ் வாங்கி சாப்பிட்டேனா? சாப்பிட்டேனா?
ஐஸ் வாங்கி சாப்பிட்டியா?
இல்ல நான் சாப்பிட்டேனா?
அண்ணனுக்கு ஆசையாக ஓடி வந்து ஒரு முத்தம் தருவாய், தரமாட்டாயா?
அட ஒரு முத்தம் அண்ணா, 1000 முத்தம் தரேன் அண்ணா.
என்ன முத்தத்தை?
தப்பா நினைக்காதீங்க, என் பேரு சின்ன தம்பிங்க. தம்பி தம்பி கூப்பிடுவோம் வந்துட்டேன்.
அழைத்து வாடா தம்பி ஜெயவீரன் கொண்டு வாசிக்கிறோமோ?
தம்பி வருகிறார். ஜெயவீரர் வருகிறார். ஜெயவீரர் வருகிறார். வேற ஆபரேஷன்
ஐயோ அட பாருங்க,
வேகமா நடந்த தையல் விட்டுடும். என்ன ஒரு வீர நட. கையில என்ன பயிரா பைய
1000 ரூபாய் துட்டு 5 கிலோ அரிசி கொடுத்துக்கிறேன்.
குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டாங்களா?
அதெல்லாம் அது ஒரு காலம்.
வீர நட அண்ணன் மறுபடி
தம்பி, ஆறுக்கு தம்பி, ஒரே தம்பி, ஒப்பற்ற தம்பி. வணக்கிறேன், வாழ்த்துக்கள் அண்ணா, வாழ்த்துக்கள் அண்ணா. அண்ணே உங்கள்
திருவடி சரணம்.
அண்ணனே உந்தன் திருவடி சரணோ சரணோ
வாழ்க வாழ்க
அண்ணா. ஆதர பிந்தமே ஆதரமாகவே
அண்ணனே உங்கள்
சரணோ அண்ணா.
வாழ்க வாழ்க வாழ்க.
அண்ணா, தம்பி, ஆறு தம்பி, ஒரே தம்பி, ஒப்பற்ற தம்பி, ஜெயவீர வணங்குகிறேன். என வாழ்த்துக்கள் அண்ணா, வாழ்த்துக்கள்.
வாழ்க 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 தம்பி. நீ கூடிய சீக்கிரத்தில்
செத்து விடுவாய். அவனை வாங்கி வாங்கி
நன்மைகளை சேர்த்து விடுவா.
ஏய், என் தம்பி முகத்தை பார்த்தாயா? எப்படி காட்சி அளிக்கிறது?
அடடடடா.
ஏய், அவனது நடை பார்த்தாயா?
இன்று அதிர்வத்த காரணம் என்னவோ
காரணம் இருக்கிறது, அதை கூறத்தான் உன்னை அதிபரக தம்பி ஜெயவீரா, தம்பி உன் சம்மதம்,
அப்படியா? எப்படி?
தம்பி உன் சம்மதம் தான் அறிய வீதம்.
தம்பி உன் சம்மதம்.
தம்பி உன் சம்மதம் தான் அறிய வீதம்.
எந்த வித மாற்றமுடல், எந்த வித மாற்றமுடல் தந்திருப்போம் அன்பர்களே.
தம்பி
தம்பி பார்த்தாயா? என் தம்பி எப்படிப்பட்டவன்?
ஆமாங்க,
16,000 யானை பலம் படைத்தவன்.
யானை பலப்படும்.
பார்த்தாயா?
யானை இல்ல, கொழுப்பு வர மாதிரி.
அது மட்டுமல்லடா, கடலின் ஆழத்தை அப்படி காலையில கலக்கொண்டா.
கலக்கு வேண்டாம், கலக்குவேன் கலக்குவேன்.
உன் தம்பி தரையில கலக்க மாட்டாரு, ஈஸ்வரன் துறவுல தான் ஊத்தி கலக்குவாரு.
வணங்க.
என் தம்பிக்கு அந்த பழக்கமே கிடையாதுடா. தம்பி ஜெயவீரா, உன்னை எதற்காக விளைத்தேன்?
எதற்காக?
தானவ குலத்தில் பிறந்த நான் இதுவரை தாய்க்கு தலைமையாக வந்திருக்கிறேன்.
ஆமாண்டா.
உண்மை.
தினந்தோறும் அந்த கடவுளையே வணங்கி கொண்டு வருகிறேன். இதுவரை திருமணமே ஆகாமல் வந்து கொண்டு வருகிறேன். எனக்கு தான் திருமணம் ஆகவில்லை. உனக்கு ஒரு திருமணம் நடத்தி வச்சு கண் குளிர பார்க்கிறோம் என்று ஆசைப்படுகிறேன்.
பலே பலே பலே.
டேய்,
ஆனால் நமது தாயாதிகள் இரணியன் இரணியாக்குதல்.
வாங்க.
ராவணன் கும்பகர்ணன்
கந்தவர்ம சிசுபாலன்
அத்தனை கொண்டவன் யார்? அந்த சீமான்
நாராயணன்.
அந்த கண்ணன், அந்த கரிமூஞ்சி பையன்.
அழித்து விட்டான். அவன்
ஆகையா அந்த நாராயணனை சிறப்பிடிக்க வேண்டும்.
அதையால்
வாங்க.
தாயாக்கி விட்டார்கள். நாம் அப்படி வாழக்கூடாது.
எப்படி
அவர்களை எதிர்த்தால் தானே நமக்கு அழிவு. அவர்களை வணங்கினால் நமக்கு அழிவு
எனது
ஐயா,
அந்த மாயவனை வணங்க வேண்டுமா?
அந்த தாயாதிகளை அழித்தவன் அந்த நாராயணன், அந்த ஆதிகேச பெருமாளை நாம் வணங்க வேண்டுமா?
வணங்க வேண்டும். அந்த வைகுந்த வாசன் வணங்க வேண்டுடா.
அப்படி வணங்கினால் நமக்கு பிறந்தவர்கள் அனைவரும் ஒரு நாள் இறந்துதான் ஆக வேண்டும்.
நமக்கு அழிவே கிடையாது. அதுதானாக வேண்டும்.
ஆகையால் இப்பொழுது அந்த நாராயணனை சிறப்பிடித்து இழுத்து
தவறு தவறு. வாங்க.
ஆமா, இப்போது எங்கு செல்ல போகிறாய்?
திக்கு
திக்கு மையம். நீ செல்லும் வழியில் பெண்களை கண்டால் கண்களாக மதிக்க வேண்டும், கையெடுத்து வணங்க வேண்டும்.
பெண்ணை கண்டால் கையெழுத்து வணங்க வேண்டும்.
வேறு ஏதாவது நடந்தது உனது உயர். ஜாக்கிரதை.
தம்பிக்கு துணையாக நீ செல்ல வேண்டும்.
வாங்க.
என் தம்பிக்கு ஏதாவது ஆபத்து நேர்ந்தது,
அவனை கொடலை உரி விடுவ கொடலை.
ஆமா, ஒரு உப்பு போட்டாவது சாப்பிடுறாங்க
மனுஷன் உடனே எவனா சாப்பிடுவான்?
சாப்பிடுறாங்க. யூடியூப் பாக்கலையா?
யாராவது
அகோரி கலையரச ஏன் ரத்த கொதி போ, ரத்த கொதி போ,
தலையரசர்
டேய்,
போறாரு.
தம்பி
மரியாதை கேட்டுக்கோ, நீ மரியாதை.
என்ன சொல்லுற?
மயில புடுங்க சொன்னாரு, அதான் புடுங்கிட்டானே. இதுக்கப்புறம்
அந்த தேவர்களை நாம் வணங்க வேண்டும்.
அந்த மாயவனை நான் வணங்க வேண்டுமா?
அவமானம், வெட்கம்.
அவமானம். தாயாக கருவத்தவன் யார்? அந்த மாயவன், அந்த கருமுனி பையன்.
தாயார்
அந்த மாயவனை வணங்க வேண்டுமா?
வசரு வர்றதுதான் எங்க தாலி ஆடுறாங்க.
முதல் எதிரி அவன் தான்டா. ஏய், முதல் எதிரி அவன் தான். ஆனா பெண்களை கண்டால் தாயாகவும் தங்கையாக நினைக்கணுமா? கண்ட பெண்களை காமல் இல்லை ஆட வேண்டும். வழிபடி இதுதான் கை தந்த கலை.
ஏய், அனுதினம் ஐயாவுக்கு என்ன வேலை?
கை வேலை
ஏய், சாவாதா மாட்டி சாவாதா.
கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள்.
அதுதான் வேலை. அவன் சொல்றான்
யார்
ஓ ஓய் ஓ ஓய், இவன் சொல்ல மாட்டான்.
அப்படியே இப்போது என் செல்ல வேண்டும். நம்முடைய பணவரை மகிழ்ச்சி தோட்டம்.
விக்கி விஜயா.
தேவா திருநடனோ சிதம்பர தேவா திருநடனோ சிதம்பர தேவா திருநடனோ. மாவடி தண்ணீர் அமர்ந்தலோனே மாதம் தினமும் மகிழ காலனே. சிதம்பர தேவா திருநடனம் திருநடனம் திருநடனம்.
பிறந்தக்க பிறவையால் மானிட பிறவியில் அறத்தமிழக இட்டிடத்தை பாரோட்டி நீராட்டி பண்புதலை சேர்த்தூட்டி தாராட்டி தமிழூட்டி தன்மான உணர்வூட்டி என்னை வளர்த்தை என்னுடைய தாய் தந்தைக்கு நன்றி கலந்த முதல் வணக்கம். அரிது வைத்த பருவத்தில் அறியாத நேரத்தில் பிஞ்சு மன எண்ணங்கள் பிறந்து வர காலத்தில் உயிர்மை எழுத்துக்களை உன்னதமாக எடுக்கலைக்கு நெடிய புகழ் ஆசிரியருக்கு என் நன்றி கலந்த வணக்கம். நீராகி நெருப்பாகி காற்றாகி பல பல உயிர்களுக்கு ஆக்கல் அழித்தல் காத்திரல் சொல்லக்கூடிய முன் தொழிலுக்கு தலைவனாக விளக்கம் இந்த இறைவனுக்கு முதல் வணக்கம். இந்த அயோத்தியாவின் நாட்டை சிவனேச மன்னன், சிவனேச மன்னன் என்ற பெயர் பற்றி சிறப்பான முறையிலே என்னுடைய நாடு நீர் வளம், நில வளம், குடி வளம் மிக்க சிறப்பான நாடு என்னுடைய நாடு. கடமை கண்ணியம் கட்டுப்பாடோடு இந்த அயோத்தி நாட்டை பரிபாலனை செய்து வருகிறேன். போர் என்பது நடக்காதே. புண்ணிய பூமி என்னுடைய அயோத்தி மாநகரம். இதுவரையில் போர் என்பது என்னுடைய நாட்டிலே நடந்ததே கிடையாது. அன்புதான் நிலைத்திருக்கிறது. இந்த அன்பான மக்களுக்கு மன்னனாக நான் வணங்கக்கூடிய சிவபெருமானுடைய நாமஜெயத்தை சிவனேசர் என்ற பெயர் பற்றி சிறப்பான முறையில் வாழ்ந்து வருகிறேன். யாருக்கு?
மாவை ஊத்தினா தோசை கல்லுல மாவை ஊத்தினா அதுக்கு பேர் தோசை. இட்லி குண்டால மாவை ஊத்தினா அதுக்கு பேர் இட்லி. அதுக்கு தேவை தேங்காய் சட்னி, சட்னி மசாலா சாம்பார் சட்னி. அதுக்கு தேவை தேங்காய் சட்னி, சட்னி மசாலா சாம்பார் சட்னி. புதுசா வந்துடுச்சு புதினா சட்னி, புதுசா வந்துடுச்சு புதினா சட்னி. முட்டையை உடைச்சு மாவுல ஊத்திட்டா அதுக்கு இப்ப முட்டை தோசை. வெங்காயத்தை நறுக்கி மாவுல போட்டா அதுக்கு இப்ப ஊத்தப்பம். முட்டையை உடைச்சு மாவுல ஊத்திட்டா அதுக்கு இப்ப வெங்காயத்தை நறுக்கி மாவுல போட்டா அதுக்கு டீ கடைக்கு போயிட்டு வரட்டா, கட்டி வைங்க சேர்வா பரோட்டா. டீ கடைக்கு போயிட்டு வரட்டா,
கட்டி வைங்க தேவா பரோட்டா.
சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வரட்டா, சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வர.
தோசை கல்லுல மாவை ஊத்தினா அதுக்கு பேரு தோசை தோசை தோசை.
மாமன்னர் வாழ்க.
இந்த அழகான நேரத்திலே,
இது அழகான நேரம். நடக்கட்டும் நடக்கட்டும், என்னென்ன
இந்த அசிங்கமான நேரத்திலே
பண்ணுங்கப்பா, என்னென்ன பண்ணுவோம் பண்ணுங்க.
தோன்றின் புகழோடு தோன்றுக அகிலா, தோன்றலின் தோன்றாமல் நன்று.
நன்றி.
இந்த உலகத்தில் நாம் பிறந்தோம், நாம் வாழ்ந்தோம், இறந்தோம் என்று இல்லாமல் நாம் வாழ்கின்ற காலத்திலே மற்றவருக்காக கொடுத்து உதவ வேண்டும். தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும் என்ற வள்ளுவர் வாக்குப்படி நமது தேசு பேரூராட்சி மன்ற தலைவர் பாசத்துக்கும் பண்புக்குரிய ஐயா ராதா ஜெகவீர பாண்டியன், ராதா ஜெகவீர பாண்டியன் எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தை பாராட்டி ரூபாய் 1000 ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார். வாரி வழங்கிய அன்பு உள்ளத்திற்கு மனமார்ந்த நன்றி, வணக்கம். நாடகம் துவக்கம்.
அன்பார்ந்த நாடக கலை ரசிக பெருமக்களே, இந்த பாஞ்சல் கிராமத்திலே இந்த அருமையான இந்த உலகத்தில் அதர்மத்தை அழித்து தர்மத்தை காத்து ரட்சிக்கும் கருணை கடவுள் நம்முடைய கிராமத்தில் எழுந்திருக்கும் ஐயனுக்கு சிறப்பான இந்த விழாவை ஆண்டுதோறும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற இந்த கிராம பொதுமக்கள் மற்றும் இந்த விழாக்குழு உறுப்பினர்கள் அருமை ஐயா M Ranganathan, G Chandrasekar, P Balamurugan, U Mahalingam, K Santhanam, M Pandiarajan, K Murali, P Naveen, M Arunkumar, S Parthiban இவர்கள் அனைவரும் இந்த விழாவை ஆண்டுதோறும் கோலாகலமாக சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற இந்த அத்தனை நல்ல உள்ளங்களும் மற்றும் இந்த கிராம பொதுமக்கள் அனைவரும் இந்த ஆண்டவனுக்கு சிறப்பான ஒரு அபிஷேக ஆராதனை செய்து திருவிழா செய்து ஐயனை வணங்கி வருகின்ற இந்த மக்கள் அனைவரும் நோய் நொடி இல்லாமல் எல்லா செல்வம் பெற்று நலமாக வாழ வேண்டும் என்று அந்த ஆண்டவன் அருள் பெற்று நலமாக வாழ வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த அழகான நேரத்திலே ஈதல் இசைப்பட வாழ்தல் அதுவல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு எல்லாம் வல்ல நாணமே வடிவமான.
வந்துக்கிறார் கிருபானந்த வாரியார் வந்துக்கிறார். அவர் போயிட்டாரு, இப்ப இவர் வந்துக்கிறார்.
இந்த அழகான நேரத்திலே MSR transport உரிமையாளர் ஐயா ரங்கநாதன் என்று சொல்லக்கூடிய அருமை உள்ளம் எங்கள் கலைதேவி நாடக மன்றத்திற்காக ரூபாய் 200 வாரி வழங்கியிருக்கிறார். ஐயாக்கு மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த பாஞ்சல கிராமத்திலே திருமால் பால் சண்டை வைத்து சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற அருமை ஐயா ஜி சங்கர் இந்த வெங்கடேச பெருமாள் ஐயனுக்காக ரூபாய் 101 இவருடைய கலதேவி நாடகரை பாராட்டி ரூபாய் 101 அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றார். அன்பளிப்பு வழங்கிய ஜி சங்கர் ஐயா அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய தொழில் மென்மேலும் வளர இவருடைய கலதேவி நாடகன் சார்பாக நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
விநாயகனே வினை தீர்ப்பவர்.
டேய் ராஜா பாப்பா இப்படி வா, பின்னாடி அங்க போவாது.
ஓ
எப்ப வந்தாலும் இந்த கை பக்கம் வா.
சொல்லுங்க ஐயா.
வளம் இடம் இடது பக்கம் போகாது. இந்த கை எங்க போகுது? ஏன் அது பின்னாடி கை காட்டினா போதாதா? அது வர சொல்லணுமா வாயில? ஏய், என்ன நிலைமை படிக்கிற என்ன?
ஓ, என்ன பண்ணுங்க?
இந்த அயோத்தி நகரம் புனிதமான நகரம்.
ஆமாங்க.
சண்டையே நடைபெறாத நகரம் என்று போர் என்கின்ற வார்த்தைக்கு இடமில்லை.
இடமில்லை. ஆமாங்க.
அப்பேற்பட்ட நாடு என் நாடு, புனிதமான நாடு. அந்த நாட்டு மன்னரனை என்ன நிலமாக்கிற பத்தியா?
நான் என்னங்க பண்ணேன்?
மாலை கொண்டாந்தா எங்க போடுவாங்க?
கழுத்துல.
கழுத்துல போடுவாங்க.
ஆமாங்க.
என்ன பகவானுக்கு விழா எடுத்திருக்கிறாங்க. என்னை யாரோ செத்து போய் சேர்ல உட்காந்து அணமுடிச்சு வைக்கிற கஞ்சா இந்த மாலை போட்டு அணமுடிச்சு வச்சாப்பா.
ஆனா நான் என்னங்க தப்பு பண்ணேன்? அந்த கொம்புல மாட்டிக்கிச்சுங்க.
கொம்பாதி பாப்பா, இது எடு.
வேற என்ன?
இது உன்னுடைய கண்களுக்கு கொம்ப.
வேற என்ன?
என்னுடைய அயோத்தி நாட்டு மக்கள் அனைவரும் எனக்கு கொடுத்த அங்கீகாரம் தங்க வைடூரியம் கோமேதகம் முத்தை பவளம் நவரத்தினால் பதிக்கப்பட்ட மணி மகுடம்.
அங்கீகாரம். ஏய் ஏய் ஏய், மணி மகுடம்.
மன்னவனுக்கு அழகை மூன்று பொருள் இருக்க வேண்டும்.
என்னென்ன? ஆமாங்க.
அமர்ந்து ஆட்சி செய்வதற்கு சிம்மாசனம், கரத்திலே செங்கோல், என்னுடைய சிரசிலே மணிமுடி.
சிம்மாசனம், செங்கோல்,
இந்த மூன்றும் இருக்க வேண்டும் மன்னவனுக்கு.
ஆமாங்க.
தலை இல்லாதவருக்கு என்ன பேரு?
முண்டம்.
யார் உண்டா?
உங்களை இல்லைங்க, தலை இல்லாதவனுக்கு முண்டம்.
தலை இல்லாதவருக்கு தலை இருந்தா இந்த மணிமுகுடம் என் சிரசிலே இல்லை என்றால் நானும் ஒரு முண்டந்தாப்பா.
முண்டம் தான்.
என்ன முண்டமாகிட்ட பத்தியா?
தப்பா நினைக்காதீங்க.
இந்த அயோத்தி நகரை சிவனேசன் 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 என்று பெருமத்தை சிறப்பான முறையில் ஆட்சி புரிந்து வருகிறேன்.
வாழ்க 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 ஆமாங்க.
என்னுடைய வாழ்க்கை துணையாகி சிவகாமி சிவகாமி என்ற மங்கையை மணந்தி ஆண்டவன் அருளால், எம்பெருமான் பெருமாள் அருளால் இல்லறத்தில் ஈடுபட்டு அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்தது.
ஆமாங்க. ஒரே ஒரு குட்டி தானே போட்டா?
ஆடா மாடா, பெண் குழந்தை பிறந்தது.
பெண் குழந்தை. ஆமாங்க.
பிறந்த 3 மாத குழந்தையாக இருக்க பொழுது என்னுடைய மனைவிக்கு நோய்வாய்ப்பட்டு இறைவனடி போய் சேர்ந்து விட்டார்.
ஆமாங்க.
அன்று முதல் இன்று வரை பெண்ணாக பிறந்தாலும் ஆணுக்கு ஆணாகி பெண்ணுக்கு பெண்ணாகி வீரமும் விவேகமும் ஆண்மையும் ஆற்றலும் கல்வி செல்வத்தையும் என் மகளுக்கு நான் கொடுத்து அவளை வழி அனுப்புகின்ற நேரத்திலே வெள்ளை கிணத்தில் அமுதத்தை எடுத்து அருவி ஊட்டி சீவு முடித்தி சிங்காரித்தி பள்ளிக்கு சென்று வா மகளே என்று முன்னே விட்டு பின்னிருந்து அழகு பார்த்து பொத்தி பொத்தி வளர்த்திருக்கிறேன்.
ஏய் ஏய், ஆமாங்க. ஏய் ஏய், ஆமாங்க.
என்னுடைய மகளை சிறப்பான முறையில் வளர்த்திருக்கிறேன்.
ஆமாங்க.
என்னுடைய மகளை பார்க்க வேண்டும்.
ஏய்,
அவளுக்கு ஏற்ற கணவனை பார்த்து திருமணம் செய்து முடிக்க வேண்டும்.
திருமணம் செய்ய வேண்டும். ஆமாங்க.
அந்த மாப்பிள்ளை யாராக இருக்க வேண்டும் தெரியுமா?
யாரு?
வீட்டோடு மாப்பிள்ளையாக என் அரண்மனையில் எனக்கு துணையாக இருக்க வேண்டும்.
ஆஹா, ஆ, ஆமாங்க.
அப்பேற்பட்ட மாப்பிள்ளை பார்க்க வேண்டும்.
பார்க்க வேண்டும்.
என்னுடைய மகளை நான் பார்க்க வேண்டும். புறப்படுத்தி.
புறப்படுங்க.